என் செல்ல குழந்தையே, உனக்கான இறுதி வாய்ப்பு, அதுவும் இன்றிரவே பலிக்கக்கூடிய பேரதிர்ஷ்ட வாய்ப்பு. எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை நீ என்னை இன்று தள்ளிவிடாதே. எதை நினைத்து கொண்டு உன் தாயானவள் என் வாக்கினை நீ கேட்க வந்திருக்கின்றாயோ அதுவே உன்னுடைய வாழ்க்கையாக மாறப்போகின்ற நேரம் வந்துவிட்டது. நீ என்ன வேண்டும் என்று நினைத்திட்டாலும், எந்த விஷயம் உன் வாழ்க்கையானால் உனக்கு சந்தோஷம் என்று நீ எண்ணினாலும் சரி, அதையெல்லாம் அப்படியே உன் கைகளில் ஒப்படைத்திட உன் தாயானவள் நான் இந்த விடியலில் வந்திருக்கின்றேன். ஒவ்வொரு விடியலும் உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைத்த ஒரு பொக்கிஷம். அதனால் இந்த விடியலையும் நல்லபடியாக தொடங்கி நல்லபடியாக முடிக்க வேண்டியது உன்னுடைய கைகளில் தான் இருக்கின்றது. உனக்காக என்றும் என்றென்றும் உன் அம்மா நான் இருப்பதை உன்னால் உணர முடிகிறது என்றால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உன்னை சுற்றி வருகின்ற அத்தனை பிரச்சனைகளையும் உனக்கு தீர்த்து கொடுக்கும். நீ யார் என்று உனக்கு தெரிந்துவிட்டால் உன்னால் எந்த வெற்றியை பெற முடியும் என்பதனையும் புரிந்து கொள்ள முடியும். எதிர்பார்த்திட முடியாத அளவிற்கு பேரதிசயங்களை உனக்கு நடத்தி கொடுத்திட முடியும். உனக்கே உன் மீது மிகப்பெரிய நம்பிக்கை வந்துவிட்ட பிறகு இனி யாராலும் உன்னுடைய வெற்றியை தடுத்து நிறுத்திவிட முடியுமா என்ன? என் குழந்தையே, இந்த சூழ்நிலை மாற்றங்கள் அத்தனையும் உனக்கு இந்த வாழ்க்கையில் இனிமேல் பேரதிசயத்தை நடத்தி கொடுக்கும். நீ நினைத்து செய்ய வேண்டும் என்று நினைத்த ஒரு காரியம் அது உன் வாழ்க்கையின் மிகப்பெரிய வெற்றியாக உனக்கு மாறப்போகின்றது. என்ன நடந்தது, ஏது நடந்தது என்று சொல்லி பதற்றமடையாமல் இனி என்ன நடக்கப் போகிறது என்பதில் மட்டும் நீ உறுதியாக இருந்து விட்டால் போதும். வேறு எந்த விஷயங்களும் இனி உன் வாழ்க்கையில் நிச்சயமாக மாற்றங்களை கொண்டு வராது. எவ்வளவு முடியுமோ அவ்வளவு துன்பங்களையும் கொடுத்துவிட்டு இதற்கு மேல் கொடுப்பதற்கு ஒன்றும் இல்லை என்று சொல்லி ஒதுங்கி நிற்கிறார்கள். ஆனால் என் குழந்தை நீயோ எந்த விஷயத்திலும் சரி, உனக்கான நம்பிக்கையை நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதில் நீ மனமகிழ்ச்சியோடு இருக்கும் பொழுது உன்னை தேடி வருகின்ற எந்த ஒரு விஷயங்களுமே உன்னை நிச்சயமாக விட்டு வைக்காது.
கஷ்டங்கள் வாழ்க்கையில் அதிகமாக இருக்கும் பொழுதெல்லாம் நீ எந்த நொடியிலும் மனமகிழ்ச்சியோடு இருக்க பழகு. துன்பம் கூட உன் அருகில் நெருங்குவதற்கு பயந்து ஓட வேண்டும். அந்த அளவிற்கு இந்த வாழ்க்கையில் என் பிள்ளை தான் நினைத்ததையெல்லாம் சாதித்து காட்டுவேன் என்கின்ற நம்பிக்கையோடு நீ ஒவ்வொரு அடியையும் எடுத்து வைத்தால் அது போதும். எல்லையற்ற மகிழ்ச்சியை உனக்கு கொடுத்து விட்டாயிற்று. அதையெல்லாம் நீ முழுமையாக அனுபவித்தாயா என்று கேட்டோமானால் நிச்சயமாக இல்லை. எல்லா நேரத்திலுமே நமக்கென ஒரு ஒதுக்குவதற்கான நேரம் கிடைக்காத பொழுது வாழ்க்கையில் எப்பொழுதுமே பல விஷயங்கள் உனக்கு வெறுத்து போய் விடுகின்றது. ஆனால் அந்த நேரத்தை யார் கொடுப்பார்கள், யார் ஒதுக்குவார்கள் என்று எதிர்பார்ப்பதை விட நீயாகவே உனக்கான நேரத்தை உருவாக்கி கொண்டு உனக்கான வெற்றியை எப்பொழுதும் நிறைவாக பெற்றுக்கொண்டு நீ மனமகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். உன்னுடைய மனது யோசிக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும், உன்னுடைய மனது யோசிக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளும் இன்றில்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் உன்னை வந்து சேரும் என்பதுதானே நம்பிக்கை. அந்த நம்பிக்கையை நான் இன்று நிறைவேற்றி கொடுப்பதாக உனக்கு உத்திரவாதம் கொடுக்க வந்திருக்கின்றேன். அப்படியானால் எந்த விஷயம் நீ அடைய வேண்டும் என்று நினைக்கிறாயோ அந்த விஷயத்தின் மீது உன்னுடைய கவனம் இன்று அதிகமாக இருக்க வேண்டும். உன்னுடைய கவனங்கள் எல்லாமுமே ஏதாவது ஒரு விஷயத்தில் இந்த வாழ்க்கையின் மீது உனக்கான வெற்றியை பெற வேண்டும் என்பதிலும் இருக்க வேண்டும். நாம் சிந்தனைகளை அங்கும் இங்குமாக அலைபாய விட்டு கொண்டிருக்க கூடாது. அதை மட்டும் செய்து கொண்டிருந்தோமானால் நடக்கின்ற நல்ல விஷயங்கள் கூட நமக்கு நடக்காமல் போய்விடும் என்பதனை நீ புரிந்து கொள். என் குழந்தையை, சுற்றி இருக்கின்ற மனிதர்கள் நிச்சயமாக நம்மை சூழ்ந்து வரும் பொழுது என்ன எண்ணங்களோடு நம்மை சுற்றி வருகிறார்கள் என்பதனை இன்னமும் உன்னால் கணித்து கொள்ள முடியவில்லை என்றால் இந்த வாழ்க்கையில் எதுவுமே உனக்கு அனுபவத்தை கொடுக்கவில்லை என்று அர்த்தம். அனுபவம் கிடைத்திட்ட ஒருவருக்கு இந்த வாழ்க்கை நிச்சயமாக மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நான் இருந்து உனக்கு தருவதும் நான் இருந்து உனக்கு நடத்துவதும் எந்த நிலையிலும் உனக்கான பேரதிசயத்தை கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றது. இதையெல்லாம் நீ தெளிவாக உணர்ந்திருந்தாயானால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நீ அத்தனை விஷயங்களையும் சாதித்திருப்பாய்.
உனக்கான நன்மைகள் நடக்கும் பொழுதெல்லாம் எந்நேரமும் யாரோ ஒருவரினுடைய துணை நமக்கு தேவைப்படுகிறது என்பதனை விட யாரும் இல்லாமல் தனித்து நின்று அதனை நாம் சாதித்து காட்டுவோம் என்பதில்தான் பெருமையே இருக்கின்றது. பெருமைக்காக வாழ வேண்டும் என்று சொல்லவில்லை. இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ நிச்சயமாக நிறைவான நம்பிக்கையோடு முன்னெடுத்து வர வேண்டும் என்றுதான் உன் அம்மா சொல்கின்றேன். நாம் வாழ்க்கையில் தோற்றுவிட்டோம் என்று நினைப்பதை விட அடுத்த முயற்சிக்கு தயாராகிவிட்டோம் என்று சொல்லிக் கொண்டிருந்தோமானால் எந்த தீவினைகளும் சரி, எப்பேற்பட்ட சூழ்ச்சிகளும் சரி, இந்த வாழ்க்கையில் ஒருபொழுதும் உன்னை நெருங்கி விடாது. இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை நிச்சயமாக எப்பொழுதும் கொடுத்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நல்ல மாற்றத்தை நான் உருவாக்கித் தர தயாராகிவிட்டேன். நல்ல திருப்பத்தை நான் உனக்குள் கொண்டு வந்து சேர்க்க உறுதி ஏற்றுக்கொண்டேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விடியலும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பது போல நீயும் உன்னை சுறுசுறுப்பாக்கிக் கொள்ள வேண்டும். நேற்று நடந்து முடிந்த விஷயங்களை மட்டுமே எண்ணிக்கொண்டு இன்றும் வருத்தப்பட்டு கொண்டிருக்கக்கூடாது. புதிதான ஒரு விடியல் புதிதாக ஒரு வாய்ப்பினை கொண்டு வந்திருக்கிறது என்றால் அந்த வாய்ப்பினை நம் வசமாக்கிட முடிந்த அளவிற்கு முயற்சிகளை செய்து கொண்டே இருக்க வேண்டும். முடிந்த அளவிற்கு தனக்கான வெற்றியை நோக்கி தான் பயணம் செய்து கொண்டே இருக்க வேண்டும். எல்லையற்ற அன்பினாலும் எல்லையற்ற மகிழ்ச்சியினாலும் இந்த வாழ்க்கையில் நாம் அடைய நினைப்பது மட்டும்தான் நம் கைகளில் நிற்கும். சந்தேகத்தோடும் இது இருக்குமா, கிடைக்குமா, நிலைக்குமா என்ற எண்ணத்தோடும் நாம் ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது சர்வ நிச்சயமாக அது எப்பொழுதும் உனக்கு மனநிறைவை கொடுத்து விடாது. எல்லாவற்றையும் சுறுசுறுப்பாக செய்து இந்த வாழ்க்கையில் நமக்கான வெற்றியை என்றும் என்றென்றும் உறுதி செய்ய வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, எப்பொழுதும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு திருப்பங்களையும் எண்ணி எண்ணி நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் இனி எப்பொழுதும் உனக்கான மாற்றத்தை உறுதி செய்யும் என்பதனை நீ புரிந்து கொண்டு அம்மா வழி நடத்துகின்ற நேரங்களில் எல்லாம் தாயானவளின் கரம் பிடித்து இந்த பாதையில் நீ நடந்து வரும் பொழுது உனக்கு வெற்றி அங்கே உறுதி செய்யப்படும் என்பதனையும் நீ மறந்துவிடக்கூடாது. யார் நினைத்தும் உன் வாழ்க்கையில் எந்த விஷயத்தையும் தடுத்து நிறுத்த முடியாது. நீ நினைத்தால் மட்டும்தான் ஒரு விஷயத்தில் உன்னால் தோல்வியை தழுவ முடியும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்.
உன்னுடைய மனது ஒப்புக்கொண்டால் மட்டும்தான் அது தோல்வியாக இருக்கும். இல்லாத பட்சத்தில் உனக்கான வெற்றி உனக்கான உறுதியை என்றும் என்றென்றும் உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு என்ன கொடுக்கிறேன், ஏது கொடுக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் இனி எந்த சூழ்நிலையிலும் உனக்கு கிடைக்க வேண்டிய எந்த ஒரு விஷயங்களும் கிடைக்காமல் போய்விடும் என்பதனையும் மறக்காமல் எதன் மீதும் உண்மையான அன்பு கொண்டு உண்மையான நம்பிக்கை கொண்டு உன் வாழ்க்கைக்கு இதுதான் சரியென்று உணர்ந்து கொண்டு அதை நோக்கி நீ பயணம் செய்யும் பொழுது எதிர்பாராத பல நல்ல விஷயங்களும் உனக்கு நிச்சயமாக நடந்து கொண்டே இருக்கும். கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கான வெற்றி நிச்சயமாக என் பிள்ளை உனக்கு கிடைத்தே தீரும். இதையெல்லாம் எண்ணி எண்ணி நீ சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கத்தான் போகின்றாய். யார் உன்னை வசைபாடினார்களோ, யார் நீ நன்றாகவே இருக்க மாட்டாய் என்று தூற்றினார்களோ, யார் உனக்கு சாபம் கொடுத்தார்களோ, இவர்களின் மத்தியில் நீ நல்லபடியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து காட்டப் போகிறாய் என்பதனை மறந்து விடாதே. யாரும் எதையும் சொல்லியிருந்தாலும் அதற்காக கலங்கி நிற்காமல், யார் எந்த விஷயத்தை உன் மனதில் பதிய வைத்திருந்தாலும் அந்த விஷயத்தை உடனே செய்து இந்த வாழ்க்கையில் உனக்கான பேரதிசயங்களை எல்லாம் நிறைவேற்றி கொள்ள வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள். வாழ்க்கை அத்தனை சுலபமாகவெல்லாம் எந்த ஒரு சந்தோஷத்தையும் யாருக்கும் கொடுத்து விடுவதில்லை. பல கஷ்டங்களுக்கும் பல சோதனைகளுக்கும் மத்தியில்தான் அதை கொடுக்கின்றது. இதையெல்லாம் தாண்டும் பொழுது யாரெல்லாம் பொறுமையோடு நின்று இது நம் வாழ்க்கை நிச்சயமாக மாறும், நாம் ஆசைப்பட்டது போல இந்த விஷயங்கள் எல்லாம் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். வேறு எதுவும் உன்னை காயப்படுத்தவில்லை. வேறு எந்த விஷயங்களும் உன்னுடைய மனதில் துன்பங்களை கொடுக்கவில்லை என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனிமேலும் இந்த வாழ்க்கையில் நீ அத்தனை மாற்றங்களுக்கும் உன்னை தயார் செய்து கொண்டும் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒவ்வொரு உண்மைகளுக்கும் நீ உன்னை நிலைநிறுத்தி கொண்டும் இருந்து வந்து கொண்டே இரு. எதிர்பாராத நேரம் உனக்கு அத்தனை வெற்றிகளையும் இந்த வாழ்க்கை உறுதி செய்து கொடுக்கும் என்பதனை நீ நம்பு.
இனி எந்த நொடியிலும் உன் வாழ்க்கையில் மாற்றங்கள் வரத்தான் செய்யும். எந்த நொடியிலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு திருப்பங்கள் வரத்தான் செய்யும். எல்லா நொடியிலும் இந்த மாற்றத்தை உணர்ந்து, எல்லா நொடியிலும் இந்த திருப்பத்தை என்னவென்று புரிந்து, அத்தனையையும் கடந்து நாம் இந்த வாழ்க்கையை வாழ்கின்ற பட்சத்தில் உன்னை தேடி வருவது எல்லாம் இனி என்றும் என்றென்றும் உன்னை மிகப்பெரிய மகிழ்ச்சியில் ஆழ்த்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா நேரமும் நீ என்ன நினைத்து கொண்டிருந்தாலும் சரி, அதிலிருந்து முடிவான ஒன்று என்றால் அது உன்னுடைய வெற்றியே அன்றி வேறு எதுவும் கிடையாது. அம்மா தர நினைத்து விட்டால் அதை யாராலும் தடுக்க முடியாதல்லவா? உன் தாயானவள் உன் வாழ்க்கையின் மீது கொண்ட உறுதியினால் உனக்கு கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் மேலும் மேலும் உன்னை வலிமைப்படுத்தி கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து நடத்துவதை நீ நிச்சயமாக சந்தோஷமான மனநிலையோடு ஏற்றுக்கொள்ளும் பொழுது எதிர்வருகின்ற சூழ்நிலைகள் ஒவ்வொன்றும் உனக்கு மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். மிகப்பெரிய திருப்பத்தை உனக்கு நடத்தி கொடுக்கும் என்பதனையும் நீ புரிந்திடுவாய். இனி எல்லாமும் உன்னை கடந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான பேரதிசயங்களை நிச்சயமாக நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ நம்பினால் போதும். நீ நினைத்தது எல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக கொடுத்தே தீரும். நீ எதிர்பார்க்கின்ற விஷயங்களை எல்லாம் இந்த வாழ்க்கை என்றும் என்றென்றும் உன் கைகளில் ஒப்படைத்தே தீரும் என்பதனை நீ மறந்து விடாதே. நல்ல நேரம் வந்துவிட்டால் இந்த வாழ்க்கையும் உனக்கான நம்பிக்கையை என்றும் என்றென்றும் உனக்கே உனக்கானதாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். வருகின்ற சூழ்நிலை மாற்றங்கள் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனையும் இனிமேல் இந்த தாயின் அன்போடு நீ கேட்ட வாய்ப்புகள் அத்தனையும் உன்னை தேடி வரும் என்பதனையும் நீ மறக்காதே. வருகின்ற வாய்ப்புகளை நீ சரியாக பயன்படுத்தி கொள்ள தயாராக இருந்துவிட்டால் போதும். எந்த கொம்பனாலும் உன்னை அசைத்து பார்த்துவிட முடியாது என்பதனை நீ புரிந்து கொள். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.